தெலங்கானா சட்டசபையில் ஆளுநர் உரையின் போது tamilisai soundararajan தெலுங்கில் கவிதை வாசித்து கைத்தட்டலை பெற்றார். BRS ஆட்சியின் இரும்பு பிடியிலிருந்து மாநிலம் விடுவிக்கப்பட்டதாக கூறி ரேவந்த் ரெட்டியை பாராட்டியது பேசுபொருளாக மாறியுள்ளது. தெலங்கானா மாநிலம் உருவானதிலிருந்து சந்திரசேகர் ராவ் தலைமையில் BRS கட்சி ஆட்சி செய்து வந்தது. சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் BRS பாஜகவை பின்னுக்கு தள்ளி காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்றது. முதலமைச்சராக பதவியேற்ற revanth reddy ஆரம்பம் முதலே அதிரடியான நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளார். அவர் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் தெலங்கானா சட்டசபை கூட்டுக் கூட்டத்தில் ஆளுநர் tamilisai soundararajan உரையாற்றினார். புதிதாக அரசு பதவியேற்ற பிறகு தமிழிசை சட்டசபையில் முதல் முறையாக உரையாற்றுகிறார். அப்போது அவர் தெலுங்கில் கவிதை வாசித்து கைத்தட்டலை பெற்றார். பின்னர் பேசிய அவர், தெலங்கானா மாநில சட்டசபைக்கு சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் 10 ஆண்டுகால அடக்குமுறையில் இருந்து விடுபடுவதற்கான தெளிவான தீர்ப்பை தெலங்கானா மக்கள் அளித்ததாக கூறியுள்ளார். சந்திரசேகர் ராவ் தலைமையிலான BRS ஆட்சியில் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் சந்திரசேகர் ராவுக்கும் இடையே மோதல் இருந்து வந்தது. இரண்டு தரப்புக்கும் இடையிலான மோதல் உச்சநீதிமன்றம் வரை சென்றது. தெலங்கானா அரசு தனக்கு உரிய மரியாதை அளிக்கவில்லை என தமிழிசை புலம்பியிருந்தார். இந்த நிலையில் revanth reddy தலைமையிலான அரசை பாராட்டி பேசியுள்ளார் தமிழிசை. காங்கிரஸ் கட்சி கொடுத்த 6 வாக்குறுதிகளை பதவியேற்றதும் செயல்படுத்துவதாக பாராட்டினார். இது மக்கள் அரசு, இது மக்கள் ஆட்சி. மக்கள் எந்த நேரத்திலும் தங்கள் பிரச்சனைகளை தெரிவிக்கலாம் மற்றும் தங்கள் குறைகளை அரசிடம் சொல்ல முடியும் என்று கூறியுள்ளார். சந்திரசேகர் ராவ் தலைமையிலான அரசை தமிழிசை விமர்சித்துள்ளது அக்கட்சியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சந்திரசேகர் ராவுடன் தொடர்ந்து மோதல் இருந்து வந்த நிலையில் revanth reddy தலைமையிலான அரசுடன் இணக்கமான சூழலை உருவாக்க வேண்டும் என தமிழிசை நினைப்பதாக தெலங்கானா அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது.